தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome back to Sri Vedha Stickers. இன்றைக்கி நம்முடைய ஸ்ரீ வேதா ஸ்டிக்கர்ஸ் உடைய அவுட்லெட்டுடைய ஃபேக்ட்ரி அவுட்லெட், நம்முடைய ஓன் ஃபேக்ட்ரி அவுட்லெட் கிருஷ்ணகிரியில் இருக்குது. ஸோ கிருஷ்ணகிரியிலிருந்து நம்ம all kind of political stickers and then பார்த்தீங்கன்னாக்கா பேட்சஸ் இதெல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் போட்டிருக்கிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து நம்முடைய ப்ராடக்ட் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத, மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து ஒவ்வொரு வீடியோஸாக போட்டிருக்கிறேன். ஸோ நம்ம வந்து கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நாம ஏன் நம்முடைய ப்ரொஃபஷனலை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது, அதில் வந்து நம்ம விளம்பரப்படுத்தணும்னா கண்டிப்பாக நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க அப்படிங்கிறதான். ஸோ நம்ம வந்து நம்முடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்னுடைய ப்ரொஃபஷனல், என்னுடைய தொழில் என்ன அப்படிங்கிறத நான் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதான் இப்போ நான் போட்டிருக்கிறேன். இதில் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம வந்து டிஜிட்டல் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மொபைலில் பின்னாடி ஒட்டக்கூடிய ஸ்டிக்கர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேக்கெட்டில் ஒட்டக்கூடிய பேட்சஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய பேட்சஸ், இது எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டுருக்கிறோம். தரமான முறையில் கொரியரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதை பற்றின சில ப்ராடக்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸாக இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி ப்ரைஸ் லிஸ்ட்டுமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், என்னென்ன ப்ரைஸ் லிஸ்ட்டு, என்னென்ன ப்ராடக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேக்ட்ரி அவுட்லெட்டை அப்படியே ஒரு சின்ன வியூ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், ஒரு vlog மாதிரி காட்ட போகிறேன். ஸோ நம்முடைய ஆஃபீஸ் vlog பார்த்து முடிச்சதுக்கப்புறமா என்னென்ன ப்ராடக்ட்டு, என்னென்ன ப்ரைஸ் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ welcome அனைவருக்கும் இனிய ராஜ்குமார் இனிய காலை வணக்கம். வாங்க நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ நம்முடைய மெயினாக நம்முடைய கார் அக்சரி ஷாப்ஸ் கடைக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஃபியூல் ஸ்டிக்கர்ஸ்லாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி ஃபியூல் ஸ்டிக்கர்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடாக இருக்கும். ஸோ நம்முடைய அன்பான வாடிக்கையாளர் வேல்யூபிள் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் இது வந்து கொரியர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே உள்ள வாங்க. ஸோ நம்ம ஃபேக்ட்ரியோட HD printing அப்படி நம்ம பண்ணுறோம். அதில் வந்து பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு பேட்சஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நிர்வாகியோட ஃபோட்டோஸ் போட்டு தர்ற மாதிரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து என்ன மாவட்டம் அது மாதிரிலாம் போட்டு கூட போட்டுக்கலாம். ஸோ பின்னாடி பின்னோடு வந்துடும். இந்த மாதிரி பேட்சஸ், டெம்பரரி பேட்சஸ் நான் சொல்கிறேன். இது வந்து ஜஸ்ட் 35 ருபீஸ். இது இல்லை எனக்கு நான் பர்மனெண்ட்டாக வேணும், நான் ஷெடியூல்ஸ் மீட்டிங்ஸ் போகிறேன், இல்லை ஆஃபீஸ் இருக்குது, இல்லை வந்து நான் துணி கடை வச்சுருக்கேன், இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கும் நான் காட்டுறேன். அந்த பிராண்டடான கீ செயின்ஸ் இது பேட்சஸும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் கொடியெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ காருக்குள்ளே வைக்கக்கூடிய கொடி, காருக்கு வெளியே மாட்டக்கூடிய கொடி, அதுக்கப்புறம் கீ செயின் இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கீ செயின் நமக்கு உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ இது வந்து 150 ருபீஸ் வருது, கஸ்டமைஸ்டு கீ செயின் இது, ஓகேங்களா? இது இந்த மாதிரி போட்டிருக்கோம். அதே மாதிரி இல்லை ப்ரோ எனக்கு காஸ்ட் வைஸ் கம்மியாக வேணும், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்குறோம். இதை பாருங்கள், சோழிங்கநல்லூரில் பிரத்யங்கரா தேவி அம்மாவுக்கு வந்து நம்ம இப்போ கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 கீ செயின் நம்ம ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த 1000 கீ செயின் வந்து இப்போ நம்ம கொரியர் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு பிரதர் அப்படின்னு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனாங்க. ஸோ இந்த மாதிரி கீ செயின், இது டெம்பரரி கீ செயின் அதுவும் பண்ணுறோம். ப்ளஸ் இந்த மாதிரி டைப்லையும் நம்ம பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இது வந்து பைக்கில் ஒட்டக்கூடிய ஸ்டிக்கர். மோஸ்ட்லி வந்து பைக்கில் ஒட்டக்கூடியது ரொம்ப பெருசாலாம் ஒட்டுவாங்க. பெருசாக ஒட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த ஏர் வந்து உள்ளே போகும், தண்ணி உள்ளே போகும், ட்ராப் ஆகும். பட் இந்த சைஸ் ஒரு 3.5க்கு 3.5 இன்ச் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாக்கா கண்டிப்பாக எதுவுமே ஆகாது, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான ஸ்டிக்கர்ஸ் வந்து மேட் லேமினேஷன் பண்ணுது. இது எதுவுமே ஆகாது, வெயில் பட்டாலும் ஒன்றாகாது, மழை பெஞ்சாலும் ஒன்றாகாது. ஒரு வருஷம் நான் வாரண்டியோட தரேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்தது இங்கே பாருங்க டிவிக்கு. ஸோ இந்த மாதிரி கொடி, இந்த கொடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னென்னா உங்களுக்கு வந்து வெளுக்காது, ஃபேட் ஆகாது, வெளுக்காது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். எவ்வளோ ஸ்பீடில் நீங்கள் போனாலும் உங்களுக்கு வந்து தாங்கும். அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 550 ருபீஸ் வருது, 550 ரூபா. பட் ஆனால் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி பிராண்டடாக பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டிக்கர்ஸே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் எல்ஜியில் தான் பண்ணுறோம். ஏன்னா அவ்வளோ நல்லா குவாலிட்டியாக இருக்கணும், வெயிட்டாக இது இருக்கணும், நல்லா குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேட்சஸ், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் பேட்சஸ் பாருங்க. நான் பேக் பண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 50 பேட்ச் இப்போ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் கஸ்டமைஸ் டைப்பில். இதே வந்து இல்லை ப்ரோ எங்களுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, இல்லை எங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது, எங்களுக்கு தேவை அப்படின்னா அது மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பாருங்கள், நான் பேக்கெட்டில் பின் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கைண்ட் ஆஃப் பேட்சஸ் வேணால் கிடையாது சொல்லுங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம், தரமான முறையில் பண்ணி கொடுத்துடலாம். வேறு எங்களுடைய ஃபேக்ட்ரியோட சின்னது தான். ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் சூப்பராக இருக்குது ப்ரோ, நிறைய பேர் நிறைய ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க, சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாக்டர் அட்வொகேட் சிம்பிள்ஸ் வேணும்னா கூட சொல்லுங்கள், இதுவும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கீங்க, ப்ரொஃபஷனலாக உங்களுக்கு என்ன ப்ரொஃபஷனலோ அதை நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி இதெல்லாமே நம்முடைய ஓன் மேனுஃபேக்சரிங். ஸோ நம்மளே நம்முடைய ஃபேக்ட்ரி நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஸோ இதெல்லாமே என்னுடைய கிளைண்ட்ஸுடைய இதெல்லாமே என்னென்னலாம் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறத நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு விதமான ப்ராடக்ட்ஸுமே நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். இதுதாங்க நான் சொன்னது பர்மனன்ட் பேட்ச் அப்படிங்கிறது. ஸோ பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்டது நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே ஈவன் நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கு, இல்லை ஒரு கம்பெனிக்கு, இல்லை ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு, இல்லை துணி கடைக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ குவாலிட்டியாக இருக்கும், பிராண்டடாக இருக்கும். இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 70 ருபீஸ் ரேஞ்சில் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் குவான்டிட்டி அதிகமாக இருக்கணும். சப்போஸ் நீங்கள் எனக்கு ஒரு 10 பீஸாக வேணும் ப்ரோ அப்படின்னா ஒரு பீஸ் 10 ரூபா 150 ரூபா வரும். ஓகேங்களா? அதையும் நான் சொல்கிறேன், ப்ரைஸ் வைஸும் நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 550 ருபீஸ் இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜோட பண்ணித்தரேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும், மழை பெஞ்சாலும் ஒன்றாகாது, ஒரு வருஷம் வாரண்டியோட தரேன் நான் உங்களுக்கு. ஸோ அது மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கஸ்டமைஸ் டைப்பில் லோகோஸ், ஃப்ளாக் இந்த மாதிரி காட்டுறேன் பாருங்கள். ப்ரோ எனக்கு வந்து இந்த மாதிரி வேணும், ஸோ இந்த மாதிரி வேணும் எனக்கு வேணும்னா கூட கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதில் நிர்வாகியோட ஃபோட்டோஸு இல்லை தலைவருடைய ஃபோட்டோஸ் இந்த மாதிரி கூட நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ். அதாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக் வேணும்னா. ஸோ சிங்கிள் சைடு மட்டும்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 550 ருபீஸ் வருது. ஸோ இது மாதிரிலாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது மாதிரிலாம் வேணுமோ கண்டிப்பாக சொல்லுங்கள், சூப்பராக கொடுத்துலாம். பாருங்கள், இதுவே பைக் ஸ்டிக்கர் தான், எந்த ஷேப்பில் பண்ணியிருக்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் அங்கே பண்ணி கொடுக்குறோம். ஸோ நம்மளுடைய ஃபேக்ட்ரி ஹோட்டலில் எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுமே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு தான் இருக்க போது. இது நான் உங்கள் ராஜ்குமார் தான். இது நம்முடைய சேனல் Raj Views. நன்றி, வணக்கம்.